பாபு, பி பிருந்தா, என் பி வினோத் கண்ணா, என் பி நந்தினி அவர்கள்.
சரி. ஆமா. என்னன்னா? சரி.
நமக்கு பொழுது ஐம்பது ரூபாய் ஐம்பது லட்சமாக அனுப்பிச்சார்கள்.
என்ன? அப்படி அண்ணா?
அதே செல்வச்சிமான் சிதம்பரத்தைச் சேர்ந்த என் நாகேஸ்வரி, M S N Babu, பி பிருந்தா, என் பி வினோத் கண்ணா, என் பி நந்தினி என்றார்.
என்ன? சரி. ஆமா. சரி. ஆமா. என்னன்னா? என்ன?
அண்ணாடி தன்மை எவ்வாறாக இருக்கிறார்கள்?
எவ்வாறாக
அவர்கள் கருப்பு ரயிலே ஏறி காரை கால் கண்டாரா, காரை கால் கண்டாரா,
அப்படியே கருணராஜன் வாராரென்று வாராரென்று அப்படியே கைதொள்ளுவார் கோடிசானம் கோடிசானோ, கைதொள்ளுவார் கோடிசானம் கோடிசானோ.
வாராரென்று. அதே செல்வச்சிமான் அன்னாரவர்களும் அவர்களுடைய குடும்ப சைதமல்ல அவருடைய குடும்பத்திலே கல்வி வளரணும், செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கணும், பிள்ளைகளா நல்லா படிக்கணும், அதிகமான மதிப்பெண்கள் வாங்கணும், கவர்மெண்ட் ஜாபுக்கு வேலைக்கு வர வாழ்த்துகிறோம், தொழில் அதிபராக வாழ்த்துகிறோம்.
என்னன்னா? சரி. சகிதமல்ல வளரணும், ஆமாண்ணா. ஆமா. நிறைய மார்க் வாங்கணும், சரி. ஆமா.
அவருடைய குடும்ப சைதமல்ல ராமருடைய கிருபையினாலையும் பத்திரகாளியம்மனுடைய கடாட்சத்தினாலையும்
என்னன்னா? ஆமாண்ணா. அவர்கள் வாழ வேணும், வளர வேணும்,
வளர வேணும்.
வளர் முருகன் ஆலயம் போல்.
அடுத்தபடியாக சிதம்பரத்தைச் சேர்ந்த அன்பிற்குரிய ஜி பழனிசாமி, பி சரோஜா, பி ஜெயக்குமார்,
என்னன்னா? சரி. சரி. ஆமா. என்ன? சரிண்ணா.
ஜே சாந்தி, ஜே லட்சுமணராஜ், ஜே அபிராமி அவர்கள் நமக்கு பொழுது ஐம்பது ரூபாய் ஐம்பது லட்சமாக ஆரம்பிச்சார்கள்.
சரி. ஆமாண்ணா. சரி. என்ன? அப்படி என்ன?
அதே செல்வச்சிமான் சிதம்பரத்தைச் சேர்ந்த அன்பிற்குரிய ஜி பழனிசாமி, பி சரோஜா, பி ஜெயக்குமார், ஜே சாந்தி, ஜே லட்சுமணராஜ், ஜே அபிராமி என்றார்.
என்ன? சரி. ஆ. என்ன? சரி. என்னண்ணா? ஆமாண்ணா. சரி. என்ன?
அண்ணாடி தன்மை எவ்வாறாக இருக்கிறார்?
எவ்வாறாக
அவருக்கு காசி சல்லத்தெல்லாம் காரு வண்டி அரைச்சலிடும், காரு வண்டி அரைச்சலிடும், காரு வண்டி ஏறி எல்லாம் கச்சேரிக்கு தந்தாரா, கச்சேரிக்கு தந்தாரா,
அப்படியே அப்படியே கருணராஜன் வாராரென்று வாராரென்று
வாராரென்று.
கைதொள்ளுவார் கோடிசானம் கோடிசானோ, கைதொள்ளுவார் கோடிசானம் கோடிசானோ.
அதே செல்வச்சிமான் அன்னாரவர்களும் அவர்களுடைய குடும்ப சைனமல்ல அவருடைய குடும்பத்திலே கல்வி வரணும், செல்வம் பெரிய கொண்டே இருக்கணும், பிள்ளைகளாம் அழகா படிக்கணும், கவர்மெண்ட் ஜாபுக்கு வேலைக்கு வர வாழ்த்துகிறோம், தொழில் அதிபராக வர வாழ்த்துகிறோம்.
ஆமாண்ணா. சரி. சகிதமெல்லாம் வளரணும், ஆமாண்ணா. ஆமா. சரிண்ணா. ஆமா.
அவருடைய குடும்ப சைனமல்ல பத்திர காளியம்மனுடைய கிருபையினாலே
என்னன்னா? அவர்கள் வாழ வேணும், வளர வேணும்,
வளர வேணும்.
வளர் முருகன் ஆலயம்
அடுத்தபடியாக நமக்கு இப்பொழுது ஐம்பது ரூபாய் ஐம்பது லட்சமாக ஆரம்பிச்சார்கள்.
என்னன்னா அப்படியா?
அதே செல்வ சீமான் அண்ணார் சிதம்பரத்தைச் சேர்ந்த அன்பிற்குரிய M S N Rajesh Khanna, R Revathi, N R Akshaya, N R Viswanathan.
யாருண்ணா? சரி. என்ன அப்படியா? சரி. ஆமாண்ணா. அப்படியா?
நமக்கு இப்பொழுது ஐம்பது ரூபாய் ஐம்பது லட்சமாக முடிச்சுக்கோங்க.
என்ன ஆமாண்ணா.
அதே செல்வ சீமான் சிதம்பரத்தைச் சேர்ந்த M S N Rajesh Khanna, R Revathi, N R Akshaya, N R Viswanathan என்னால் அண்ணாடி தன்மை எவ்வாறாக இருக்கிறார்?
என்ன ஆமா. சரி. ஆமா. என்ன சரி. என்ன எவ்வாறாக
அவர்கள் பவளவத்த கூடை பிடித்து பந்தலுக்குள் வந்தாராம், பந்தலுக்குள் வந்தாராம்.
அது பவள கூட என்ன செய்ய என்ன செய்ய
பவள என்ன செய்ய?
அது பார்த்திருந்தால் போதாதோ போதாதோ, பார்த்திருந்தால் போதாதோ போதாதோ.
அதே செல்வச்சிமான் அண்ணாரவர்களும் அவர்களுடைய குடும்ப சைதமெல்லாம் அவருடைய குடும்பத்திலே கல்வி வரணும், செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கணும், பிள்ளைகளும் அழகா படிக்கணும், அதிகமான மதிப்பெண்கள் வாங்கணும், கவர்மெண்ட் ஜாபுக்கு வேலைக்கு வர வாழ்த்துகிறோம், தொழில் அதிபர் அவர் வாழ்த்துகிறோம்.
என்னன்னா சரி. சகிதமெல்லாம் வளரணும். ஆமாண்ணா. ஆமா. என்ன சரி. ஆமா.
அவருடைய குடும்ப சைதமெல்லாம் ராமருடைய கிருபை நிலையும் பத்திரகாளியம்மனுடைய கடாட்ச நிலையும்
என்னன்னா ஆமாண்ணா. அவர்கள் வாழ வேணும் வளர வேணும்
வளர வேணும்.
வளர் முருகன் ஆலயம்.
அடுத்தபடியாக.
என்னன்னா.